வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். இந்தியா வந்து ஒரு முக்கியமான காய் நகர்த்தல் ஒன்று நகர்த்தியிருக்கு. அதாவது பிளான் பியை வந்து கையில் எடுத்திருக்காங்க. இதனால சற்றும் எதிர்பார்க்காத மாலத்தீவு இப்போ கடும் அதிர்ச்சியில இருக்கு. அப்படி மாலத்தீவுக்கு எதிராக ஒரு பிரம்மாஸ்திரத்தை எடுத்திருக்கோம். அந்த செய்தி என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு எதிராக இப்படி பேசிட்டு இருக்கு. ஆனா இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் மாலத்தீவை வந்து இந்தியா கைவிடாததுக்கு ஒரே ஒரு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம மாலத்தீவுடைய குடுமி வந்து இந்தியாவுடைய கையில இருக்கு அப்படின்னு கூட சொல்லப்படுது. அதை நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமும் மாலத்தீவை பத்தி தான். இந்தியாவை பகைச்ச மாலத்தீவுக்கு இப்போ, அதுவும் இந்தியாவை பகைச்சிட்டு சீனா பின்னாடி போச்சு இல்லையா, இப்போ சீனானால மாலத்தீவுக்கு ஒரு புதிய பிரச்சனை வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறதை நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கும் நண்பர்கள் தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் செய்தியாக இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் மாலத்தீவை இந்தியா ஏன் கைவிடலை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே மோதல் நிலவினாலும் கூட அந்த நாட்டுக்கு இந்தியா வந்து தன்னுடைய உதவிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு தான் வருது. இதற்கான காரணத்தை தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையிலான உறவு சமீப காலங்களாக பாதிக்கப்பட்டிருக்கு. அங்கே இருக்கும் இந்திய இராணுவத்தினரை வெளியேற்ற வேண்டும் அப்படிங்கிறத மாலத்தீவு அதிபர் வலியுறுத்திட்டு வர்றாரு. இதற்கிடையில மாலத்தீவில் இருக்கும் மூன்று விமான தளங்கள்ல இருக்கும் இந்திய வீரர்களுக்கு பதிலாக திறமையான சாதாரண பணியாளர்களை அங்கே பணியில் அமர்த்த இந்தியா வந்து முடிவு செஞ்சிருக்காங்க. அதே நேரம் இந்தியாவுடைய முக்கிய நட்பு நாடாக மாலத்தீவு தொடர்ந்து இருக்கும் அப்படின்னு இந்தியா தெரிவிச்சிருக்காங்க. கடந்த நவம்பர் மாதம் நடந்த அதிபர் தேர்தலில் முகமது முய்சு வென்று ஆட்சிக்கு வந்த நிலையில தான் அப்போது முதலே இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நல்ல உறவு பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த முய்சு சீன ஆதரவு நிலைப்பாட்டை கொண்ட ஒரு நபராக அறியப்படுறாரு. மாலத்தீவுல இருக்கும் இந்திய ராணுவத்தை வெளியேற்றுவோம் அப்படிங்கிற முழக்கத்தை வச்சுதான் இவர் ஆட்சிக்கும் வந்தார் அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. அதன்படி ஆட்சிக்கு வந்தவுடன் இந்திய ராணுவம் மாலத்தீவிலிருந்து வெளியேற வேண்டும் அப்படிங்கிறத அவர் வலியுறுத்தினார். இது தொடர்பாக இரண்டு தரப்பினருக்கும் இடையே கடந்த பிப்ரவரி இரண்டாம் தேதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதுல மே பத்தாம் தேதிக்குள்ள வந்து இரண்டு கட்டங்களாக இந்தியா வந்து தன்னுடைய ராணுவ வீரர்களை வாபஸ் பெறும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டது. இந்திய ராணுவத்துடைய முதல் குழு வந்து மார்ச் பத்தாம் தேதிக்கு முன்பும் மீதம் இருக்கிறவங்க மே பத்தாம் தேதிக்குள்ள மாலத்தீவிலிருந்து வெளியேற்றப்படுவாங்க அப்படின்னு முகமது முய்சு சொல்லியிருக்கிறாரு. அது சரி, எதுக்காக இந்திய வீரர்கள் வந்து மாலத்தீவுல இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி உங்க எல்லாத்துக்கும் வரும். அதாவது தீவுகள் கூட்டமான மாலத்தீவுல ஒரு தீவுல யாருக்காவது உடல்நிலையில பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அவங்கள மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல உதவும் வகையில தான் இந்தியா அவர்களுக்கு ஹெலிகாப்டர்களை வழங்குச்சு. அதை பராமரிக்கவும் ஆப்ரேட் செய்யவும் தான் இப்போது இந்திய இராணுவத்தினர் அங்கே இருக்காங்க. சுமார் தொண்ணூறு இந்திய வீரர்கள் வந்து அங்கே இருப்பதாக சொல்லப்படுது. அதே நேரம் இந்தியா வந்து எப்போதும் மாலத்தீவுக்கு நட்பு நாடாக இருக்கும் அப்படின்னு இந்தியாவுடைய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நிதியாண்டுல மாலத்தீவுக்கு நானூறு கோடியை மத்திய அரசு பட்ஜெட்ல அறிவித்திருந்த நிலையில, ஆனா திருத்தப்பட்ட மதிப்பீட்டுல சுமார் எழுநூத்தி எழுபது கோடியை மாலத்தீவுக்கு இந்தியா ஒதுக்கியிருந்தாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. அதே போல இந்த ஆண்டு இடைக்கால பட்ஜெட்லையும் கூட மாலத்தீவுக்கு இந்தியா வந்து அறுநூறு கோடி ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மாலத்தீவு வந்து ரொம்பவுமே முக்கியமான நாடாக இருக்கு.
இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் அமைஞ்சிருக்கும் மாலத்தீவுகள் புவிசார் அரசியலில் இந்தியாவுடைய முக்கிய அண்டை நாடாக இருக்கு. இப்போதைய முய்சு அரசு இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்தாலும் கூட இதற்கு முந்தைய அரசு இந்திய ஆதரவு நிலைப்பாட்டை தான் எடுத்திருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் பாதுகாப்பு துறையில இரண்டு நாடுகளுக்கும் இடையே பல ஒப்பந்தங்கள் கையெழுத்தாச்சு. குறிப்பாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வந்து பாத்தீங்கன்னா பிரதமர் Narendra Modi யும் அப்போதைய மாலத்தீவு அதிபர் சோலியும் இணைஞ்சு கிரேட்டர் மாலே அப்படிங்கிற திட்டத்தை தொடங்கினாங்க. மாலத்தீவு தலைநகரான மாலேவை மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதா இந்த திட்டமாகும். மாலத்தீவு வரலாற்றுல மிகப்பெரிய உள்கட்டமைப்பு திட்டமாக இது கருதப்படுது. ஆனா இப்போது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுள்ளதுனால இதற்கும் சிக்கல் வருமோ அப்படிங்கிற அச்சம் இருக்கு. என்னதான் பல சிக்கல்கள் இருந்தாலும் புவிசார் அரசியல்ல இந்தியாவுக்கு மாலத்தீவு முக்கிய நாடாக இருக்கிறதுனால அந்த நாட்டுக்கு செய்யும் உதவிகளை இந்தியா வந்து தொடர்ந்து செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் மாலத்தீவுல வந்து பிளான் பியை வந்து செயல்படுத்தியிருக்காங்க இந்தியா. அதாவது மாலத்தீவுல இருந்து இந்திய ராணுவம் வெளியேற வேண்டும் அப்படின்னு அந்த நாட்டு அதிபர் வலியுறுத்தியிருந்தார் இல்லையா? இந்த நிலையில தான் ராணுவ வீரர்களுக்கு பதிலாக திறமையான இந்திய தொழில்நுட்ப பணியாளர்கள் அங்கே பணியமர்த்தப்படுவாங்க அப்படின்னு இந்திய வெளியுறவுத்துறை தெரிவிச்சிருக்காங்க. மாலத்தீவுடனான உறவை பலப்படுத்த ஏராளமான அளவுல இந்தியா வந்து அங்கு முதலீடு செஞ்சிருக்காங்க. ஆனா சமீப காலமாக இந்தியாவுக்கு எதிரான முழக்கங்கள் மாலத்தீவுல அதிகரிச்சிருக்கு. இந்த நிலையில தான் இன்னைக்கு இது குறித்து செய்தியாளர்களை சந்தித்த இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, ராணுவ வீரர்களுக்கு பதிலாக திறமையான இந்திய தொழில்நுட்ப பணியாளர்கள் நியமிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது மாலத்தீவில் இருக்கும் மூணு விமான தளங்கள்ல ஒன்றுல மார்ச் பத்தாம் தேதிக்குள்ள இந்திய ராணுவ வீரர்கள் திரும்ப பெறப்படுவாங்க அப்படின்னும், மற்ற இரண்டு தளங்கள்ல மே பத்தாம் தேதிக்குள்ள வீரர்கள் திரும்ப பெறப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மாலத்தீவு மக்களுக்கு மனிதாபிமான சேவைகளை வழங்கவும் இந்திய விமான தளங்களை தொடர்ந்து இயக்குவதற்கு அந்த நாட்டுடைய ஒத்துழைப்பு அவசியம். அதனால ராணுவ வீரர்களுக்கு பதிலாக பணியாளர்களை அங்கு அனுப்ப திட்டமிட்டிருக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு அடிப்படையில சீனாவுடைய ஆதரவாளர். அதனால இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை அவர் எடுத்திருக்கிறாரு. சீன உளவு கப்பலை மாலத்தீவுக்குள்ள வர அனுமதி கொடுக்கும் அளவுக்கு அவருடைய இந்திய எதிர்ப்பு நிலைப்பாடு தீவிரமடைஞ்சிருக்கு. அரிசி, சர்க்கரை தொடங்கி ஜவுளி பொருட்கள், வாகன உதிரி பாகங்கள் அப்படின்னு அனைத்தும் இந்தியாவிலிருந்து தான் மாலத்தீவுக்கு ஏற்றுமதியாகுது. இப்படி இருந்தும் கூட அவர் இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டுட்டு வர்றது சர்வதேச அரசியல்ல சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில தான் சீனா சீனான்னு ஓடிக்கிட்டு இருந்த மாலத்தீவு அதிபர் முகமது முய்சுக்கு இப்போ ஒரு பெரிய சிக்கல் ஒன்று ஏற்பட்டிருக்கு. இந்திய மாலத்தீவுக்கு மத்தியிலான பிரச்சனை பெருசாக வெடிச்சிருக்கும் வேளையில இந்திய அரசு லட்சத்தீவுகளை உலகின் சுற்றுலா தலமாக மேம்படுத்த சுமார் நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வரைக்கும் முதலீடு செய்ய திட்டமிட்டு இருக்காங்க. இந்த இடைப்பட்ட காலத்துல மாலத்தீவு அரசு சீனா கூட நெருக்கம் காட்டிட்டு வருது. மாலத்தீவுடைய நிதி கொள்கைகளை விரைவில் மறுபரிசீலனை செய்யாவிட்டால் மாலத்தீவு பெரும் கடன் சிக்கல்ல மாட்டிக்கொள்ளும் அப்படின்னு சர்வதேச நாணய நிதியம், அதாவது I M F இருக்காங்களே, அவங்க வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. மாலத்தீவு ஆட்சி மாற்றத்துக்கு முன்பும் சரி பின்பும் சரி சீனா கிட்ட இருந்து தொடர்ந்து அதிகப்படியான கடன்களை பெற்றுட்டு வருது. சீனாவுடைய கடன் வலையில ஏற்கனவே இந்தியாவுடைய அண்டை நாடுகளான பாகிஸ்தான், இலங்கை ஆகியவை மாட்டிக்கொண்டிருக்கும் வேளையில தற்போது மாலத்தீவு மாட்டிக்கொள்ளும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக தெரிய வருது.
ஐஎம்எஃப் அப்படின்னு சொல்லப்படுற சர்வதேச நாணய நிதியம் வெளியிட்டுள்ள எச்சரிக்கையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, China கிட்ட இருந்து தொடர்ந்து கடன் வாங்கி வரும் வேளையில அந்த நாட்டுடைய நிதி கொள்கைகளை விரைவில் மறுபரிசீலனை செய்யலைனா அப்படின்னா மாலத்தீவுடைய வெளிப்புறம் மற்றும் ஒட்டுமொத்த கடன் அளவுகள் அதிகப்படியான ஆபத்துக்கு சென்றுவிடும் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. சர்வதேச நாணய நிதியம் மாலத்தீவுடைய வெளிநாட்டு கடன் பற்றிய முழுமையான விவரங்களை தெரிவிக்கல. ஆனா அவசர கொள்கை சீர்திருத்தத்துக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு முதல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் மாலத்தீவு அதிபராக இருந்த அப்துல்லா யாமின் கட்டுமான திட்டங்களுக்காக China கிட்ட இருந்து அதிக அளவுல கடன் வாங்கியிருக்காங்க. இந்த கடனும் மாலத்தீவுடைய மொத்த வெளிநாட்டு கடன் இருப்புல சுமார் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் சீன நாட்டுக்கு செலுத்த வேண்டியிருக்கு. தற்போதைய அதிபரான முகமது முய்சு இருக்கார் இல்லையா, இவருடைய வழிகாட்டி தான் முன்னாள் அதிபர் யாமின். மாலத்தீவுடைய அதிபராக முகமது முய்சு அதிபராக பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் China வந்து மாலத்தீவுக்கு அதிக நிதியுதவி வழங்க உறுதியளிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் ஐஎம்எஃப் வந்து மாலத்தீவு வந்து கடுமையான கடன் நெருக்கடியில மாட்டிக்கொள்ளும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவங்க எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதனால விரைவில் வந்து மாலத்தீவு வந்து சுதாரித்து கொண்டு China கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கணும். இல்லை அப்படின்னா இலங்கையும் பாகிஸ்தானையும் எப்படி திவாலானாங்களோ, அந்த நாடு எப்படி ஸ்தம்பித்து போச்சோ அதை விட மோசமாக மாலத்தீவு வந்து இருக்கும் அப்படின்னு ஐஎம்எஃப் சொல்லியிருக்காங்க. அதனால வரும் காலங்களில் தெரிந்து கொள்ளலாம். இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டாலும் இந்தியாவை எதிர்த்துட்டு வேற நாடோட, அதுவும் குறிப்பாக China கூட கை கோர்த்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஏற்கனவே இரண்டு நாடு வந்து உலக நாடுகளுக்கு எடுத்து சொல்லிருச்சு. அப்படி இருக்கும் வேளையில மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு China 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 அப்படின்னு China பின்னாடியே தெரிகிறாரு. அதனால அவருக்கும் விரைவில் ஒரு மிகப்பெரிய ஆப்ப China வைக்கும் அப்படிங்கிறதுக்கு எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. இதைத் தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா கடைசி செய்தியாக சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே இருக்கும் உறவு வந்து இப்போ பெரிய அளவுல வலுவடையுது அப்படின்னும் பெரும் மாற்றம் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால இந்தியாவுக்கு நெருக்கடி ஏற்படுமா அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. China வந்து புத்தாண்டை கொண்டாடிட்டு வரும் நிலையில அந்த நாட்டு அதிபர் ஜி ஜின்பிங்குக்கு ரஷ்ய அதிபர் புட்டின் வாழ்த்துக்களை பகிர்ந்திருக்கிறாரு. இந்த உரையாடலின் போது சீனா ரஷ்ய உறவை மேலும் உறுதியாக்குவது குறித்து இரண்டு தலைவர்களும் பேசியிருக்காங்க. ஆசியா அப்படிங்கிறது மிகப்பெரிய மார்க்கெட். உலகின் முதல் இரண்டு பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடுகளும் இங்கே தான் இருக்கு. அதனால இந்த பிரம்மாண்டமான மார்க்கெட்டை கைப்பற்ற அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் தீவிரமாக முயற்சிகளை மேற்கொண்டிருக்காங்க. சீனாவுடைய பொருளாதார கொள்கைகள், வெளியுறவு கொள்கைகள் காரணமாகவும் அது கம்யூனிஸ்ட் ஆட்சியின் கீழ் இருப்பதனாலையும் அங்கே முதலீடு செய்வதை பெரும் நிறுவனங்கள் விரும்பல. அதனால் இந்தியா பக்கமாக இவர்களுடைய கவனம் திரும்பி இருக்கு. சூழல் இப்படி இருக்கையில தான் ரஷ்யாவுடனான உறவை மேலும் பலப்படுத்த விரும்புவதாக China சொல்லியிருக்காங்க. தற்போது சீனாவில் புத்தாண்டு கொண்டாடப்பட்டு வருது. வாழ்த்து தெரிவிக்க அதிபர் ஜி ஜின்பிங்க்கு போன் செய்த புட்டின் அவர்கள் இரண்டு நாட்டு உறவுகள் குறித்து பேசியிருக்கிறாரு. மேலும் சர்வதேச பலதரப்பு ஒத்துழைப்பை அதிகரிப்பதில் சீனாவும் ரஷ்யாவும் இணைஞ்சு செயல்பட தயாராக இருப்பதாக China வந்து சொல்லியிருக்கு. இந்த ஆண்டு பிரிக்ஸ் உச்சி மாநாடு ரஷ்யாவில் நடைபெறுது. இதனை சுட்டிக்காட்டிய சீன அதிபர் ரஷ்யாவுடைய பணிகளையும் நிலைப்பாட்டையும் China ஆதரிப்பதாக சொல்லியிருக்கிறாரு.
மேலும் ரஷ்யாவுடனான பலதரப்பு ஒத்துழைப்பை ஆழப்படுத்த விரும்புவதாகவும் ஜி ஜின்பிங் சொல்லியிருக்கிறாரு. மிக முக்கியமாக வெளிசக்திகளின் உள்விவகாரங்களை தலையிடுவதை இரண்டு தரப்பினரும் உறுதியாக எதிர்க்க வேண்டும் அப்படின்னு ஜி ஜின்பிங் சொல்லியிருக்கிறாரு. அதாவது மறைமுகமாக இந்தியாவை சாடியிருக்கிறாரு. தற்போது உக்ரைன் மேல ரஷ்யா போர் தொடுத்துட்டு வர்றாங்க. இதற்கு காரணம் அமெரிக்காவுடைய நேட்டோ படையில உக்ரைன் இணைய முயற்சி செய்கிறது தான். அதாவது அமெரிக்கா அப்படிங்கிற வெளிசக்தி ரஷ்யாவுடைய பக்கத்து நாடான உக்ரைனை தன்வசப்படுத்த முயன்றதை சீனா சுட்டி காட்டி பேசியிருக்கு. அதே போல சீனாவுக்கு பக்கத்தில் இருக்கும் தைவான் விவகாரத்துல அமெரிக்கா மூக்கை நுழைப்பதாக சீனா தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு வர்றாங்க. இது தவிர ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு ஸ்பெஷலான வருஷமாகும். அதாவது கடந்த எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக இரண்டு நாடுகளும் பரஸ்பரம் உதவி செஞ்சு பயணிச்சுட்டு வர்றாங்க. இப்படி இருக்கையில இதனை கொண்டாடும் விதமாக சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கும் இரண்டு நாட்டு தூதரகங்கள் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இரண்டு நாட்டு உறவுகள் வலுவடைவது தொடர்ந்துச்சுன்னா ஆசியாவில் இந்த நாடுகளுடைய ஆதிக்கம் தான் மேலோங்கி நிற்கும். இந்தியாவுக்கும் மேற்கு நாடுகளுக்கும் இருக்கும் உறவு இதன் மூலமாக சிக்கலை சந்திக்கவும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.